எத்தனை பேர்த்துக்கு இந்த மாதிரி சின்சான் பார்த்துக்கிட்டே டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிட்றதுக்கு பிடிக்குங்க?
ரொம்ப களைப்பா இருக்கே, தூக்கமா வருது, கொஞ்ச நேரம் படுக்கலாம்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் பசங்களும் அது மாதிரி பண்ணுவாங்க.
அப்புறம் வீட்டை சுத்தம் பண்ணிட்டு கடைக்கு போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வரணும்.
வாங்க சாப்பிட்லாம்.
அதுக்கப்புறம் மத்தத பார்க்கணும்.
இருங்க, சவுண்டை குறைச்சிடுறேன்.
எங்க அம்மா வேலையெல்லாம் செஞ்சு ஓஞ்சு போய் தூங்குறாங்க போல இருக்கு.
ஆ, எத்தனை பேர்த்துக்குங்க சாப்பிடும் போது டிவி பார்த்துட்டே சாப்பிட பிடிக்கும்? எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. என் பசங்களுக்கும் பிடிக்கும். அதுவும் சின்சான்னா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது ஏன்னு தெரில, சின்சான் தான். சீரியலும் பார்ப்பேன் டிவியில். சின்சான் ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்லாம் வாங்க. இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னா பூண்டு குழம்பு, கீரை சாய்க்கு வச்சது தான் இன்றைக்கி. இன்றைக்கி நாக சதுர்த்திங்க. இன்றைக்கி புத்துக்கு போய் பால் ஊற்றணும். ஸோ இன்றைக்கி கொஞ்சம் வேலை இருக்குது. சாப்பிட்டுட்டு வேலையை முடிச்சுட்டு கோயிலுக்கு போகணும்.
கற்பூர நாயகியே கனகவல்லி, கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா. ஆ, கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா.